natrinai padal. நெய்தல் நெய்தல் தலைவன் பாடலின் விவரங்கள். திணை நெய்தல். துறை பகற்குறி வந்த தலைமகனைத் தோழி வரைவு கடாயது. கடிநகர் புக்க தோழி பிற்றை ஞான்று வேறுபடாது ஆற்றினாய் என்று சொல்லியதூஉம் ஆம். பாடியவர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் தலைமகன். ஒள் நுதல் மகளிர் ஒங்கக் கழி குற்ற. கண்ணேர் ஒப்பின கமழ் நறு நெய்தல். அகல் வரி சிறு மனை அணியும் துறைவ. வல்லோர் ஆய்ந்த தொல் கவின் தொலை. இன்னை அகுதல் தகுமோ ஒங்கு திறை. முந்நீர் மீமிசைப் பலர் தொழத் தோன்றி. நயமுற விளங்கிய சுடரினும். வாய்மை சான்ற நின் சொல் நயந்தோர்க்கே. ஒள்ளிய நெற்றியையுடைய நுளைச்சியர் அகன்ற கழியின்கண்ணே பறித்துவந்த மகளிர் கண்ணை நேராக ஒத்தலையுடைய மணங்கமழ்கின்ற நறிய நெய்தன் மலர். அகன்ற கையாலே கோலஞ்செய்த சிறிய மனையை அலங்கரிக்குந் துறையையுடைய தலைவனே, உயர்ந்து வரும் அலையையுடைய கடலின்மீது பலருந் தொழுமாறு தோன்றி யாவரும் மகிழ விளங்கிய ஞாயிற்றினுங் காட்டில் வாய்மை விளங்கிய நினது சொல்லை விரும்பிய எம்மிடத்துள்ள அறிவுடையோரால் ஆராய்ந்து கண்ட பழைய அழகு கெடும்படியாக நீ இத் தன்மையை உடையையாயிருத்தல் தகுதியுடையதொரு காரியமாகுமோ? ஆதலின் ஆராய்ந்து ஒன்றனைச் செய்வாயாக. natrinai padal தலைவனின் கொடுமை குறித்து தலைவி வருந்துவதாக கூறுகிறது. ஒளி பொருந்திய நெற்றியுடைய மீனவப் பெண்கள் கழியில் பறித்த நெய்தல் மலர்களால் வீட்டை அலங்கரிக்கின்றனர். அப்படிப்பட்ட அழகிய துறைக்கு உரிய தலைவனே, சூரியனைப் போல வாய்மை மிக்கவன் என்று நம்பியிருந்தேன். ஆனால் என் அழகும் அறிவும் அழியும்படி என்னை வருத்துவது தகுமா? எனவே என் நிலையை உணர்ந்து செயல்படு என்று தலைவி கூறுகிறாள்.